Hi, hello, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஸ்டோரி அப்படின்னா, Krishna and the hidden secrets of Dwarakapuri, அதாவது கிருஷ்ணர் மற்றும் துவாரகாவில் மறைந்துள்ள மர்மங்கள். இந்த ஸ்டோரி கேட்கும் போதே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டோரி சொல்லும் போது நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டோரி கேட்கும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். காலத்தின் பிற்பகுதியில் கடலின் அடியில் மறைந்திருந்த துவாரகாபுரி என்னும் நகரம் மிக பெரிய ரகசியங்களையும் மர்மங்களையும் கொண்டது. கிருஷ்ணர் தன்னுடைய தெய்வீக சக்திகளால் இந்த நகரம் பற்றி அறிந்திருந்தார். ஒரு நாள் கிருஷ்ணர் துவாரகாபுரியை ஆராய்ச்சி செய்ய திட்டமிட்டார். தன் நம்பகமான நண்பர்களுடன் இணைந்து கடலின் அடிக்கு பயணம் செய்து ஒரு பெரிய குகையை கண்டுபிடித்தார். குகையின் நுழைவாயிலில் பழமையான மந்திர எழுத்துக்கள் காணப்பட்டன. கிருஷ்ணர் இந்த மாய நூல்களை படிக்க கற்றுக்கொண்டதால் இந்த குகையில் ஒரு பெரிய நூலகம் இருப்பதை தெரிந்து கொண்டார். நூலகத்தில் உள்ள நூல்கள் மற்றும் பொருட்கள் அனைத்தும் பிரம்மாண்டமானது. அவற்றில் ஒரு முக்கியமான நூல் துவாரகாபுரியின் ரகசியங்களை விவரித்தது. நூலின்படி துவாரகாவில் ஒரே ஒரு வகை பறவை மட்டும் இருந்தது. அது துவாரகா புயைப்பட்சி என்று அழைக்கப்பட்டது. இந்த பறவை மிகவும் அரிதானது. இதன் இயல்புகள் மற்றும் சக்திகள் யாருக்கும் தெரியாதவையாக இருந்தது. கிருஷ்ணர் மற்றும் அவரது நண்பர்கள் துவாரகா புயைப்பட்சியை கண்டுபிடிக்க முடிவு செய்தனர். அவர்கள் குகையின் ஆழத்திற்கு சென்று அங்கு ஒரு பறவை கூட்டை கண்டனர். அப்பொழுது அங்கிருந்த துவாரகை புயைப்பட்சி தனது தெய்வீக சக்திகளை வெளிப்படுத்தியது. பறவையின் சிறகுகள் முத்துக்களால் மின்னின. அதனுடைய கண்கள் வெகு தூரத்தை கூட பார்க்க முடிந்தன மற்றும் அது மிகவும் அறிவாளியாக இருந்தது. துவாரகா புயைப்பட்சியின் ரகசியம் அதனுடைய பாடலாகும். அது தனது மந்திர பாடலால் ஏதேனும் ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்க முடியும். கிருஷ்ணர் பறவையின் பாடலை கேட்டு அதன் சக்திகளை துவாரகா மக்களின் நலனுக்காக பயன்படுத்த முடிவு செய்தார். கிருஷ்ணர் துவாரகா புயைப்பட்சியின் ரகசியத்தை யாருக்கும் தெரியாமல் பாதுகாத்தார். அவர் நண்பர்களின் உதவியுடன் துவாரகாபுரியில் மறைந்திருக்கும் மர்மங்களை பாதுகாத்து அதன் மந்திர சக்திகளை நன்மைக்காக பயன்படுத்தினார். துவாரகாபுரியின் மர்மங்களும் ரகசியங்களும் கிருஷ்ணனின் விழிப்புணர்வால் பாதுகாக்கப்பட்டன. பறவையின் மாயசக்தி உலகில் பெரும் நன்மைகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு வழியாக திகழ்ந்தது. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye, love you all.